Bigg Boss midnight லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் டீலக்ஸ் வீட்டார்ல ரம்யா மற்றும் Subiksha பயங்கரமான திட்டமிடல்கள், இதுல ஒரு சிலரோட ரியாக்ஷன் செக்மெண்ட்லாம் நடக்குது அப்படின்றத கம்ப்ளீட்டா அப்சர்வ் பண்ணி பயங்கரமான திட்டங்களை நைட்டு வகுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல அவங்களுக்கு பசிக்குது, தலைவலிக்குது, ஒரு காஃபி போடணும் அப்படின்றதுக்காக விதிகளை மீறி உள்ளார் அப்படின்றத சொல்லலாம். ஸோ பிக் பாஸ் தெளிவா சொன்னார் ஒரு ரூலை, அதை பிரேக் பண்ணி அவங்க வேலை தான் வாங்கணும். ஆனா அவங்களே அவங்களுக்கு தேவையான விஷயத்த பண்ணக்கூடாதுல்ல, அதை மீறி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கான விளைவுகள் நம்ம நாளைக்கான எபிசோட்ல பிக் பாஸ் அதை ட்விஸ்டா வைக்கிறாரா இல்லை ஆப்பா வைக்கிறாரான்றத போக போக பார்ப்போம். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வேர்ட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. லைக்கு போட்டு பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு பக்கம் நாளைக்கு என்ன டாஸ்க் பண்ணலாம், என்னெல்லாம் பண்ணலான்ற மாதிரி ஒரு பக்கம் சுபிக்ஷாவும் ரம்யாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ Subiksha சொல்றாங்க, இந்த டாஸ்க்கை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணும், நம்ம இது எல்லையை மீறி போனால் நமக்கே ரிவர்ஸ் ஆகிடும், நமக்கே ஏதாவது பிரச்சனை ஆயிரும்ன்ற மாதிரி வெளியே இந்த குழந்தைங்கள்லேருந்து எல்லாரும் இந்த ஷோவை பார்க்குறாங்க, ரொம்ப தெளிவாக இருக்கணுன்றத ஒரு பக்கம் Subiksha ரம்யா கிட்ட சொல்றாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, கரெக்டு தான் நீ சொல்றது, இப்போ நீ வெளியே நமக்கு எங்க நேம் டேமேஜ் ஆயிருமோ நீ பயப்படுற, ஓகே, நீ நல்லதே பண்ணாலும் உன்னை கெட்டதுன்னு சொல்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும், நீ கெட்டதே பண்ணாலும் நல்லதுன்ற மாதிரி சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அது எதுவுமே கவலைப்படாத, உன் கேம் என்ன அதை ஃபோக்கஸ் பண்ணி விளையாடு அப்படின்றத பாருன்றத ஒரு பக்கம் தெளிவுபடுத்துறாங்க. அந்த இடத்துல ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் விஜே பார்வதியோட பிஹேவியர் சரியில்லை, அவங்க வேற மாதிரி சில விஷயங்கள்லாம் பேசுறாங்க அப்படின்றது எனக்கு தோணுது, ரியாக்ஷனும் அப்படிதான் இருக்குன்றத கண்டுபிடிக்கிறாங்க Subiksha மற்றும் யாரு ரம்யா. இதுல Subiksha என்ன சொல்றாங்கன்னா, அவங்க கிளீனிங் வந்தாங்கல்ல, ஸோ கிளீனிங் பண்ணும்போது உள்ள வந்தப்ப அந்த பெட்ஷீட்டு கீழே இருக்கிற தரையில இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்க சொல்லும் போது கிளவுஸு கொடு, இதெல்லாம் கொடு, வெளியே துப்புற பணியாளர்கள் எல்லாம் அந்த கிளவுஸ் போட்டு தானே கிளீன் பண்றாங்க, ஸோ இங்கேயும் கிளவுஸ் போட்டு தானே கிளீன் பண்ணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் கேட்கறாங்க போல இருக்கு. ஓகே, உடனே வெளியே இருக்கவங்க அவங்க பண்றாங்கன்னா இது நம்ம வீடு தானே, அந்த மாதிரிலாம் இங்க இருக்கான்னு அந்த டஸ்ட்லாம் சும்மா கிளீன் பண்றது அதெல்லாம் எடுத்து இப்படியே தொடர்ச்சி கிளீன் பண்ணிட்டு போலாம்ல, அதுக்கே அப்படி சொல்லும் போது சரி ஓகே அப்படின்றது யோசிச்சேன். பட் அதை பார்த்து பண்ணோம், அவங்க அந்த இடத்துல ரியாக்ட் பண்றாங்க, இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்குது அப்படின்றத என்னால பார்க்க முடியுது. பார்வதி கொஞ்சம் அப்செட் ஆகுறாங்க. ஸோ அவங்க நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போ ரிவெஞ்ச் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி காத்துட்டு இருக்காங்க அப்படின்றத பார்வதியோட தரப்பை கணிக்கிறாங்க Subiksha மற்றும் ரம்யா. அப்போ ரம்யா என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஒரு நாள் கூத்துன்ற டாஸ்க்ல சபரி பண்ணது 100% உண்மை, கரெக்டு, அவர் கரெக்டா தான் பண்ணாரு, அதுதான் எனக்கும் தோணுச்சுன்ற மாதிரி இந்த இடத்துல ரம்யா சொல்றாங்க. அப்ப எனக்கு ரம்யா கிட்ட இருந்து ஒரு கான்ட்ரடிக்டரி வருது. என்னன்னா, இதே கொஞ்ச நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சம்திங் ரம்யா போயிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, என் ஆட்டை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட கொடுத்துருப்பாங்க. நான் யாருக்குமே கொடுக்கல, உங்ககிட்ட தான் கொடுத்தேன்ற மாதிரி பேசியிருப்பாங்க அந்த இடத்துல. இப்போ அப்படி பேசியிருப்பாங்க அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல வந்து பார்வதி கிட்ட அப்படி பேசியிருக்குன்னா அவங்கள தான் சொல்லியிருப்பனும் போது கான்ட்ரடிக்ட் ஆகுதே, இதுக்கும் அதுக்கும் கான்ட்ரடிக்ட் ஆகுதுல்ல, அது எனக்கு கொஞ்சம் இடிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லுங்க. ஸோ அப்ப அந்த இடத்துல அது சொல்லியிருக்க கூடாது இல்லையா அப்படின்ற தாட்டு வர்றது எனக்கு சரியா தவறா அப்படின்ற உங்ககிட்ட விட்டுறேன். அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க மக்களே. ஐ மீன் என்னன்னா, அவங்க வந்து ஒரு நாள் கூத்து அவங்களோட கேமே முடிஞ்சு போச்சு, எல்லாமே ஓவர்ன்னும் போது அவங்கள போயிட்டு எப்படி உங்களுக்கு ஐ மீன் ஓ இது டாஸ்க்கு, அது ஃபீலிங்ஸோ, அது தப்பு கிடையாது, அப்போ கரெக்டு தான். இது ஒரு பக்கம் சொல்லிடுறாங்களா. அதுக்கப்புறம் நாளைக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ நாளைக்கு நம்ம காலைல எழுந்தோடனே டீ போட சொல்லிட்டு இதெல்லாம் போட சொல்லிட்டு அவங்க குளிச்சு பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. ஐ மீன் என்னன்னா அவங்க ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு குளிச்சுட்டு வருவாங்க. வந்த எப்போ குளிச்சுட்டு வராங்களோ அது வரையும் வெயிட் பண்ண விட்டு அடுத்து வந்த உடனே பெட்ரூமை க்ளீன் பண்ணு, பாத்ரூமை க்ளீன் பண்ணு, சம்பவத்தை பண்ணு அப்படின்ற மாதிரி பண்ணலான்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா காண்டாகும், அது குளிக்கிறதுக்கு முன்னாடி வேலை பண்ண சொன்னா கூட செஞ்சிருவாங்க. இதே குளிச்சுட்டு வந்து உடனே நீ வேலை பண்ணணும் போது எவனா இருந்தாலும் இரிட்டேஷன் ஆக தானே செய்யும், காண்டாக தானே செய்யும். அந்த காண்டை தூண்டுவோம், அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவோம், பிரச்சனையே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. ஸோ ரம்யா ஒரு முடிவோட தான் இருக்காங்க, ஒரு தெளிவோட தான் இருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இதன் மூலியமா என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் கேமை விளையாட போறேன், அதை எடுத்துட்டு போக போறேன்றதுல முழு முயற்சியோட செயல்படுறாங்கன்றது தெள்ள தெளிவா இருக்கு. எதை பத்தியும் யோசிக்கிறது கிடையாது. இதர் பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ் அப்படின்றலாம் எனக்கு தெரியாது. நான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க டாஸ்க்கு அதை நான் டாஸ்கா விளையாட போறேன் அப்படின்றது தான் முழு முனைப்பு இருக்கு. இது எங்க போய் முடியுதுன்றதை நம்ம பார்ப்போம். இன்னொரு பக்கம் Subiksha நம்ம அதை எல்லையை மீறிடக்கூடாது, இது நமக்கும் ரிவர்ஸ் அடிக்கும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, இல்ல 3 வாரம் நமக்கு இருக்கும் ரம்யா, 3 வாரம் அவங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை என்னன்னா 3 வாரம் நம்ம கூட இது இருக்கும் அப்படின்றாங்க. இல்லக்கா போன சீசன்லாம் நான் பார்த்திருக்கேன், ஒரு வாரத்துல கூட மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இதெல்லாம் நடக்கும் போது சரி அட்லீஸ்ட் ஒரு வாரம் மாதிரி இருக்குல்ல, அது வரையும் நம்ம யூஸ் பண்ணுவோன்ற மாதிரி ரம்யா பேசிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அந்த டைம்ல தான் என்ன பண்றாங்க, நைட்டு அவங்களுக்கு ஏதோ தலைவலிக்குது, காஃபி வேணும் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. ஒரு பக்கம் Subiksha மற்றும் ரம்யா என்ன பண்றாங்க, காஃபி நம்ம போட முடியாது, நம்ம போயிட்டு வேலை அவங்க கிட்ட தானே வாங்கணும் அப்படின்னு தானே ரூல் புக்ல போட்டிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. சபரி கிட்டயுமே போய் கேட்கறாங்க. சபரி என்ன சொல்றாரு, இங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, வெளியே கெமி ஒரு சில அந்த பாட்டு பாடிட்டு இருந்தாங்க, கானா வினோத், எஃப்ஜே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கெமி, இன்னொருத்தர் வியானா, இவங்கெல்லாம் வெளியே பாட்டு பாடிக்கிட்டு அங்க டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க போய் அங்க கேளுங்க அப்படின்றத சொல்றாங்க. அங்க கேட்ட உடனே என்ன பண்றாங்க, நேரா போயிட்டு கேட்கறாங்க, காஃபி போடணும், எனக்கு தலைவலிக்குது, இதெல்லாம் போட்டு கொடுக்குறீங்களான்னும் போது இல்லக்கா எஃப்ஜே சொல்றாரு, நீங்களே போட்டுக்கலாம், காலைல தான் நாங்க ஆன் பண்ணி நாங்க போட்டு கொடுக்கணும், இப்போ உங்களுக்கு தேவையான நீங்களே போட்டுக்கலாம், பிக் பாஸ் ஒன்றும் சொல்ல மாட்டாருன்னும் போது எனக்கு போட தெரியாதுன்னும் போது கானா வினோத் போய் காஃபி போட டீ போட போயிடுறாரு. ஸோ பிக் பாஸ் என்ன சொன்னாரு, ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்க வேலை வாங்குறது தான் உங்க வேலை. நீங்க வேலை செய்யக்கூடாது, என்ன ஆனாலும் நீங்க அடுத்தவனோட வேலை தான் வாங்கணுன்றது தான் பாயிண்ட். அப்போ உங்களுக்கு தேவைன்னு வந்தாலுமே எந்த நேரத்திலும் நீங்க தான் போய் செய்ய வேண்டும். அதுல இவங்க சொல்றதை கேட்டு நாங்க பண்ண முடியாது நீங்க பண்ணுங்கன்னு சொன்னா அதை அவங்க சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் சொல்ற ஆப்ஷன் அவங்க கிட்ட இல்ல. அதை சொல்றதை கேட்டுட்டு நீங்க போய் பண்ணதே இது ரூல் பிரேக், விதி மீறல் நடந்து விட்டது. இப்ப இந்த விதி மீறலுக்கான கான்சிக்வன்ஸ் பிக் பாஸ் நாளைக்கு தெளிவுபடுத்துவார். ஏன்னா அந்த இடத்துல கண்டஸ்டன்ஸ் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அங்க கெமி இருக்காங்க, எஃப்ஜே இருக்காங்க, வியானா இருக்காங்க. ஸோ கெமியை போட சொன்னா கூட போட சொல்லியிருக்கலாம், அவங்களுக்கு தெரியாமலாம் இருந்திருக்காது. அந்த இடத்துல கெமியை போட சொல்லாம விட்டது பிக் பாஸ் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸோட மிகப்பெரிய தவறு. இதுக்கான விளைவுகளை நாளைக்கு ஃபேஸ் பண்ண போறாங்க. அது போட்ட நபருக்கு பனிஷ்மெண்ட்னா கானா வினோத் மாட்டிப்பார். ஆனா அதுல தெளிவா இருந்தது ரம்யா தெளிவா தான் இருந்தாங்க. இல்ல அவங்க தான் போடணும், அவங்க தான் போடணும், இல்ல இல்ல நம்மளும் போட்டுக்கலாம்னு கானா வினோத்தும் அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசினாரு. இந்த சப்போர்ட்டுக்கான விளைவு அது தங்கம் மாதிரி பாதுகாத்துங்க, அதை வந்து நீங்க ஏர்ன் பண்ணணும், அதை பாதுகாக்கணும் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எந்த வேலையும் நீங்க செய்யக்கூடாதுன்றதையும் சொல்லிட்டு இருந்தாங்க. இது எதையுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் பாட்டில் மூழ்கி கொண்டு அந்த ரூல்ஸை மறந்த ஒரு பக்கம் கானாவனத்தை பார்க்க முடிகிறது. இந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை வேணும், இதெல்லாம் வேணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சொல்லியிருக்கலாம், கெமி நீ போய் போட்டிருக்கலாமா, இப்ப எஃப்ஜி நீ நம்ம அங்க போய் பாட்டு பாடினே பண்ணலாம்ப்பா, நீ போட்டிருப்பா அப்படின்றத சொல்லியிருந்தா கூட அழகா அங்க போட்டுட்டே பாட்டு பாடி இருக்கலாம். ஐ மீன் அந்த காஃபியை போட்டு அதை விட்டுட்டு அவர் தனியா போட இவங்க பாட்டு பாட வைப் பண்ணன்னு பார்த்து, ஸோ இந்த வைபெல்லாம் வைபா போதா இல்லை நாளைக்கு அவருக்கு வைப்பாயிருதா, ஒட்டுமொத்தம் அந்த கனவு கோட்டையே கலைஞ்சி காலி ஆயிருதா அப்படின்றது பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும். ஓகே, இன்னொரு பக்கம் ரம்யா மற்றும் இது நாளைக்கு எழுந்த உடனே சம்பவம் நடக்க போகுது. பார்வதி, அதிரா, திவாகர் இந்த 3 பேர்ல யாரோ ஒருத்தர் இந்த கோவத்தின் உச்சக்கட்டத்துக்கு போக போறாங்க. ஸோ பார்வதி கண்ட்ரோல் பண்ணணும், பார்வதி இந்த வீட்டை கண்ட்ரோலுக்கு எடுக்கணும்னு நினைச்ச பார்வதி அவங்களோட கண்ட்ரோலை மீறுறாங்களா, இல்லை எப்பவுமே நடிப்பு துறையில் இருந்த திவாகர் அவர் மீர் பண்ணி அவருடைய கோவத்தன்மையில் வேற மாதிரி வெளிப்படுத்திக்கிறாரான்றதை பார்ப்போம். இல்ல பாயிண்ட்ல தெளிவா பேசின அதிரிய இவங்க ரியாக்ட் பண்ண வச்சு சம்பவத்தை கிரியேட் பண்றாங்களான்றதை பார்ப்போம். தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நேஷனல் சேனலோட இணைஞ்சிருங்க. Bye guys.